Hello viewers, this is Soumya from MESMERIZE ACADEMY. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா TET maths most important topic தான் பார்க்க போறோம். அதாவது Simplification, சுருக்குக. ஸோ வந்து இந்த டாபிக் பார்க்கும்போதே இந்த சைடில் வச்சிருக்கேன் பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி சம்ஸ் தான் இப்போ வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் ஆல்ரெடி வந்து இந்த மாதிரி சம்ஸ் எல்லாம் பார்க்கும் போதே நிறைய பேர் வந்து என்னன்னா இது ரொம்ப கஷ்டமான சம்மு, இந்த சம்மு பார்த்தாலே நம்ம வந்து ஏதாவது ஒரு சாய்ஸை வந்து ஏதாவது டிக் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு நிறைய பேர் ஸ்கிப் பண்ணிட்டு போறவங்களும் இருக்கீங்க. ஆனா இந்த வீடியோ நீங்க பார்த்ததுக்கு அப்புறம் இனிமேல் அது சம் வந்தா தைரியமா போடுவீங்க. ஸோ சிம்பிளா வந்து எப்படி ஈஸியா போடணும்னு இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லி தர போறேன். ஸோ டைரக்டா இந்த சம் உள்ள போயிடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்குறாங்க எடுத்த உடனே உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி கேள்வி கேட்கும் போது ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. இந்த சம் கேட்கும் போது என்னடா இது ரூட்லாம் வர்க்கம்லாம் கேட்டிருக்காங்க, நம்மளுக்கு வந்து ஸ்கொயரே தெரியாது, இது எப்படி நம்ம ரூட்ல அதுவும் கண்டினியூஸ் ரூட்டா இருக்கே, இதை நம்ம எப்படி போடுறது, நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்கு. இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு சிம்பிளிஃபை பண்ணி தரேன். இப்போ நம்மளுக்கு வந்து சம் வந்து என்ன இருக்குன்னு பார்த்துக்கலாம். So root forty three plus root thirty one plus root twenty one plus root sixteen. எல்லாத்துக்குமே ரூட் எடுக்கவே வேண்டாம், நீங்கள் அவ்வளோ கஷ்டமே பட வேண்டாம். நம்மளுக்கு ஃபோக்கஸிங் என்னன்னா ஃபர்ஸ்ட் நம்பர், எப்பவுமே ஃபர்ஸ்ட் நம்பரும் ப்ளஸ் இந்த ப்ளஸ் சிம்பிளும் தான் நம்மளுக்கு ரொம்ப focusing. So forty three so forty three மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ ஃபார்ட்டி த்ரீயும் இந்த ப்ளஸ்ஸும் இது ரெண்டுமே மட்டும் தான் நம்மளுக்கு தேவை. பக்கத்தில் இருக்கிற நம்பர் ப்ளஸ்ஸா மைனஸான்னு எதுக்குன்னு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம என்னன்னா ஆப்ஷன்லேருந்து தான் நம்ம ஆன்சரை எடுக்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இதுக்கும் வந்து வர்க்கம், அதாவது ஸ்கொயர் வந்து கண்டுபிடிச்சிக்கணும். ஃபைவோட ஸ்கொயர் என்னன்னா டுவெண்ட்டி ஃபைவ். ஸோ சிக்ஸோட ஸ்கொயர் என்னன்னா ஸ்கொயர் ஆல்ரெடி உங்களுக்கு போட தெரியும், சிக்ஸ் இன்டூ சிக்ஸ் நம்ம போடுவோம் தேர்ட்டி சிக்ஸ். செவனோட ஸ்கொயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி நைன். நெக்ஸ்ட் வந்து எயிட்டோட ஸ்கொயர் வந்து சிக்ஸ்டி ஃபோர். ஸோ இது மட்டும் நம்மளுக்கு தெரிஞ்சாலே போதும், இந்த சம் வந்து ஈஸியாக பண்ணிடலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி த்ரீ, இந்த ஃபார்ட்டி த்ரீக்கு எது பக்கத்துல ஹையஸ்ட் நம்பரா இருக்கு, ரொம்ப பக்கத்துல இருக்கணும், ஹையஸ்ட் நம்பரா இருக்கணும். அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் வராது, தேர்ட்டி சிக்ஸும் வராது, ஏன்னா ஃபார்ட்டி த்ரீயோட கம்மியா இருக்கு. அப்போ பக்கத்துல எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ட்டி நைன் வந்து இருக்கு நம்மளுக்கு. So so forty nine forty nine தான் வந்து ஃபார்ட்டி த்ரீக்கு பக்கத்துல ஹையஸ்டா இருக்கு. ஏன் ஹையஸ்ட் சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிளஸ் சிம்பிள் வந்து பக்கத்துல வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி பக்கத்துல பிளஸ் சிம்பிள் கொடுக்கும் போது அந்த நம்ம கொடுத்துருக்கிற ஃபர்ஸ்ட் நம்பரோட ஹையஸ்ட் நம்பரை நம்ம பார்க்கணும் வர ஆன்சர். அப்போ இதுக்கு டைரக்டா நீங்க வந்து டிக் பண்ணிடலாம், செவன் தான் கரெக்டான ஆன்சர். இது உங்களால இனிமேல் பண்ண முடியாதுன்னா சான்ஸே கிடையாது. இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா இந்த சம்ம இனிமேல் tet எக்ஸாம்ல கேட்டாங்கன்னா கண்டிப்பா ஒரு மார்க் உங்ககிட்ட இருக்கு. நல்ல வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. பிளஸ் உங்களுக்கு இந்த மாதிரி சம்ஸ் எல்லாம் நான் எதுல இருந்து எடுக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ல இருந்து தான் எடுக்கிறேன். உங்ககிட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் இல்லைன்னா இனிமேல் கையில வச்சுக்கோங்க. ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் ரொம்ப முக்கியம் நம்ம கிட்ட. நம்ம MESMERIZE ACADEMYல வந்து பாத்தீங்கன்னா previous year question paper subject வைஸாவே நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு மேக்ஸ் சயின்ஸ் இண்டிவிஜுவலாகவே வேணும், தனித்தனியாகவே வேணும்னா நம்ம கொடுக்குறோம், ஆஃபர் பண்ணுறோம். ப்ளஸ் லாங்குவேஜ் சப்ஜெக்ட்டுக்கும் இங்கிலீஷ்க்கும் எல்லாத்துக்குமே ஆஃபர் பண்ணுறோம். இனிமேல் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் கையில் வச்சுக்கோங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்மளுக்கு tet எக்ஸாம் கிட்ட வர போகுது. ஸோ இனிமேல் வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு சம் போயிடலாம். நெக்ஸ்ட் சம் எல்லாத்துக்கு நீங்களே பண்ணிடலாம் தாராளமாக. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த சம் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் நம்பர் தான் வேணும்னு நம்ம சொன்னோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்பர் என்னது? Twenty one. அது பக்கத்தில் என்ன இருக்கு? ப்ளஸ் இருக்கு. அப்போ நம்ம கிடைக்கிற ஆன்சர் டுவெண்ட்டி ஃபைவோட ஸ்கொயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ். இது ரொம்ப அதிகம், டபுள் டிஜிட்ன்றது ரொம்ப அதிகமாக வருது. இப்போ ஃபைவோட ஸ்கொயர் என்னன்னா twenty five. So one twenty ஃபைவோட square இன்னும் அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ நம்மளுக்கு கிடைக்கிறக்கூடிய ஆன்சரு செகண்ட் ஆப்ஷன்லேயே கிடைச்சிச்சு பாருங்களேன். டுவெண்ட்டி ஒன்னுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கக்கூடிய நம்பர் ஹையஸ்ட் நம்பர் என்னன்னா டுவெண்ட்டி ஃபைவ். ஸோ அப்போ அதோட ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. ஸோ இந்த மாதிரி சம்ஸ் தான் உங்களுக்கு tet எக்ஸாம்ல கேட்பாங்க. நிறைய பேர் வந்து என்ன சொல்றீங்கன்னா நீங்க போடுற சம் ஈஸியா இருக்கு, ஆனா கேட்கக்கூடிய சம் கஷ்டமா இருக்குது அப்படின்ட்டு வந்து ஃபீல் பண்ணி எனக்கு கமெண்ட் பண்ணி ஃபோன் பண்ணி சொல்றீங்க. அப்படிலாம் இல்லை, நீங்க வந்து நான் ஈஸியா இருக்கிற சம்மும் கொடுக்குறேன், கஷ்டமா இருக்கிற சம்மும் கொடுக்குறேன். எந்த மாதிரி சம்மு கேட்டாலுமே இனிமேல் அந்த டாபிக்ல உங்களுக்கு எந்த டவுட்டும் வரக்கூடாது. நம்ம வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் இனிமேல் நீங்க தான் மற்றவங்களுக்கு சொல்லி தரணும். இந்த மாதிரி சம்ஸ் வந்தா நான் இந்த வீடியோ பார்த்தேன் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து மற்றவங்களுக்கு வந்து சொல்லி தருவீங்க. நீங்க இப்ப வேணா பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் சம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சம் தான். ஸோ ட்ரிபிள் டிஜிட் பார்த்தோன்னே பயந்துடாதீங்க, ரொம்ப பெரிய சம்மா இருக்கே அப்படின்ட்டு. இது ரொம்ப ஈஸியான சம்மு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா six hundred and nought six nine plus இருக்கு. ஸோ இது ரொம்ப பெரிய நம்பர்லாம் இல்லை. இப்போ நம்மளுக்கு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டியோட ஸ்கொயர் என்னது? Four hundred. So அதே மாதிரி சிக்ஸ்டீனோட ஸ்கொயர் எடுத்துக்கோங்க. சிக்ஸ்டீன் இன்டூ சிக்ஸ்டீன் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி சிக்ஸ் வருது. நெக்ஸ்ட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இன்டூ டுவெண்ட்டி ஃபைவ்னா six twenty five. Nine into nine என்னன்னா எயிட்டி ஒன். ஸோ இப்போ வந்து சிக்ஸ் not நைனோட பக்கத்தில் ஹையஸ்ட் கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ்.
ஸோ இந்த சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் எதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஓடுது. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. ஸோ நம்ம ப்ளஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் ஹையஸ்ட் எடுக்கிறோம். ஸோ இதே மைனஸ் இருந்ததுன்னா நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க, அதுக்கும் நான் வந்து சம் வச்சிருக்கேன் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு நிறைய டவுட் வரும்னு எனக்கு தெரியும், அதுக்காகவே நான் நிறைய வச்சிருக்கேன். ஸோ இதுல வந்து அடுத்தது இந்த மாதிரி சம்மு என்னடா இது பிளஸ்லயே எல்லாத்துலயும் பிளஸ்ல இருந்தது, இதுல வந்து ஒரே ஒரு பிளஸ் தான் இருக்கு, மத்ததெல்லாம் என்னன்னா இன்டூல வருது. இப்போ இது வந்து பெருக்கல் குறி, ஸோ இன்டூல வருது. அப்ப இதுக்கு வேற மாதிரி பண்ணணுமா? டவுட்டே வேண்டாம். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு முக்கியம் என்னன்னா நம்பரு பக்கத்துல பிளஸ் இருக்கா, இது மட்டுமே நீங்க பாருங்க எப்பவுமே. அதர் வட சிம்பிள் எல்லாமே வந்து கொஞ்சம் இது பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம சிம்பிளும் அந்த நம்பரும் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க, அடுத்தது வேற எதுவுமே வந்து நீங்க பார்க்க வேண்டாம். ஸோ இதுதான் உங்களுக்கு சிம்பிளிஃபையாக நான் வந்து உங்களுக்கு மேக்ஸ் வந்து சொல்லித்தரேன். ஸோ இப்போ ஃபிஃப்டி ஃபோர் ப்ளஸ் இருக்கு. இப்போ உங்களுக்கு அடுத்தது என்ன பண்ணுவோம், டைரக்டா நம்ம ஒன்று ஒன்றுத்துக்கும் ஸ்கொயர் பண்ணுவோம். சிக்ஸ்டி ஃபோர், எயிட்டி ஒன், டென்னோட ஸ்கொயர் ஹண்ட்ரட், சிக்ஸோட ஸ்கொயர் தேர்ட்டி சிக்ஸ். இப்போ இதுக்கு பக்கத்தில் ஃபிஃப்டி ஃபோருக்கு பக்கத்தில் எது இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபோர் தான் வரும். ஸோ வந்து ப்ளஸ் இருக்கிறதுனால ஹையஸ்ட் பவர் எடுக்கிறோம். ஸோ இதோட ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. ஸோ நெக்ஸ்ட் சம்மை வந்து பார்த்தீங்கன்னா மைனஸில் அதே சம் மைனஸில் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ நீங்களே வந்து உங்களோட நோட் எடுத்து நீங்களே போட்டு பாருங்க என்ன வருதுன்னு பாருங்க. ஸோ ஃபிஃப்டி ஃபோரு நம்மளுக்கு ஃபிஃப்டி ஃபோரு மைனஸில் இருக்குது. இது வரைக்கும் நம்ம ப்ளஸ்ல தான் பார்த்துட்டு வந்தோம், இப்போ மைனஸ்ல பார்க்க போகிறோம். சேம் சம் தான் வச்சுருக்கேன் உங்களுக்கு. ஸோ இப்போ அதே தான். ஸோ சிக்ஸ்டி ஃபோர் வரும், இதோட ஸ்கொயர் வந்து சிக்ஸ்டி ஃபோரு, நைனோட ஸ்கொயர் வந்து எயிட்டி ஒன்னு, செவனோட ஸ்கொயர் ஃபார்ட்டி நைனு, சிக்ஸோட ஸ்கொயர் தேர்ட்டி சிக்ஸ். இப்போ என்ன மைனஸ்ல நான் என்ன சொல்லியிருக்கேன்னா ஃபிஃப்டி ஒன்னோட கம்மியா இருக்கணும், கொஞ்சம் கம்மியா இருக்கணும், கிட்டக்க வரணும். அப்போ ஃபிஃப்டி ஃபோரோட கொஞ்சம் கம்மியா வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ட்டி நைனு தான். ஸோ ஃபார்ட்டி நைனுக்கும் ஃபிஃப்டி ஃபோருக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்கு. ஸோ அப்போ வந்து ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. இந்த மாதிரி தான் மைனஸ்க்கும் ப்ளஸுக்கும் இந்த மாதிரி தான் பண்ணணும். என்னடா இவங்க மைனஸ் ப்ளஸ் இந்த மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க, நம்மளுக்கு கேட்கக்கூடிய சம்ம வேற மாதிரி இருக்கு அப்படின்ற கவலையே வேணாம். இன்னொரு சம்மும் நான் ட்விஸ்ட் வச்சிருக்கேன், நீங்க இந்த மாதிரி எந்த ஒரு கவலையும் படவே வேணாம். இந்த மாதிரி ஸ்கொயர் ரூட் வந்து உங்களுக்கு வந்து கேட்டாங்கன்னா கண்ணை மூடிட்டு ஆன்சர் பண்ணுங்க, நம்ம வீடியோ உங்களுக்கு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் ஸோ நெக்ஸ்ட் இந்த மாதிரி சம்மு இது tet எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க போன இதுலயே. ஸோ ஒரு பேட்ச்ல வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நம்பருமே ஒரே மாதிரி இருக்கு, ப்ளஸ்ல இருக்கு. அப்ப என்ன பண்ணணும்? இதுக்கும் அதே ட்ரிக்ஸ் எல்லாம் இல்லை. ஸோ நான் வேற வேற நம்பர் இருந்தா ப்ளஸ் மைனஸ் இருந்தா அந்த ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணுங்க. ஒரே நம்பர்ல இருந்ததுன்னா ஜஸ்ட் வந்து இப்போ எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே நம்பர்ல இருக்கு.
ப்ளஸ் சிம்பிள் இருக்கு, அதை எழுதிக்கோங்க. இப்போ பன்னெண்டு இருக்கிற நம்பரை எல்லாத்துலேயுமே பன்னெண்டு தான் இருக்கு. இந்த நம்பரை கொடுக்குற ஆப்ஷன்ல ஏதாவது ஒரு ரெண்டு நம்பரை பெருக்குனா உங்களுக்கு பன்னெண்டுன்னு வரும், கன்ஃபார்மா வரும். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஃபர்ஸ்டே த்ரீயும் ஃபோரையும் நான் இன்டூ பண்றேன். அதாவது three into four, three four are twelve. இப்போ பக்கத்துல நம்மளுக்கு என்ன இருக்கு? பிளஸ் இருக்கு. இது ரெண்டுத்துல எது பெருசோ அதுதான் உங்களோட ஆப்ஷன். அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. இப்ப மற்ற நம்பர் ஏதாவது இன்டூ பண்ணா டுவெல் வருதானா வராது. அந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டாங்க, ட்விஸ்ட் மாதிரிலாம் கொடுக்க மாட்டாங்க. ஏதாவது ஆப்ஷன்ல ரெண்டு நம்பரு மல்டிப்ளை பண்ணா உங்களுக்கு கொடுக்குற கொஷினே வரும். அது பக்கத்துல கொஷின் பக்கத்துல பிளஸ் இருக்குதா மைனஸ் இருக்குதா நல்லா அதை மட்டும் நோட் பண்ணுங்க. ஸோ வந்து பிளஸ் இருந்ததுன்னா அதுக்கு ஹையஸ்ட் நம்பரை மட்டும் எடுத்துக்கோங்க, அதுதான் உங்களோட ஆன்சர். இனிமேல் இந்த மாதிரி சம்ஸை வந்து நீங்க ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸோ நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். ம் நெக்ஸ்ட் செவன்டி டூ. இந்நேரத்துக்கு நீங்களே போட்டு முடிச்சுட்டு இருக்கலாம். ஸோ செவன்டி டூன்னும் போது ஏதாவது ஒரு ரெண்டு நம்பரை நம்ம இன்டூ பண்ணால் செவன்டி டூ வரும். செவன் எயிட் ஆர் செவன்டி டூவா? இல்லை, கண்டிப்பாக இல்லை. ஸோ நெக்ஸ்ட் அடுத்தது என்ன பண்ணோம்? செவன் சிக்ஸ் ஆரா ஃபார்ட்டி டூ இல்லை. நெக்ஸ்ட் செவன் நைன் ஆரா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒன்று ஒன்றுத்துக்கும் வந்து ரெண்டு நம்பரை வந்து மல்டிப்ளை பண்ணி பார்க்கணும். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவன்டி டூ எதுக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா eight nines are seventy two, கரெக்டா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ப்ளஸ் சிம்பிள் இருக்கு. இப்போ நீங்களே என்னதுக்கு ஆப்ஷனு நீங்களே வாயை திறந்து சொல்லிட்டு இருப்பீங்க. எனக்கு கேட்கலனாலும் இந்நேரத்துக்கு வீடியோ பார்க்கும் போது நீங்களே சொல்லிட்டு இருப்பீங்க. ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நைன் தான், அதாவது ஆப்ஷன் டி. ஸோ இந்த மாதிரி ஈஸியாக இருக்கிற சம்மை இனிமேல் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க, நீங்களே மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிங்க. So next eight minus. So ப்ளஸ்ஸே சொல்லித்தரல, நான் மைனஸும் உங்களுக்காக சொல்லித்தரேன். ஸோ மைனஸ்ன்னு போது நம்மளுக்கு எயிட் இருக்கு. ஸோ எயிட்டு என்ன நம்பரை பெருக்குனா நம்மளுக்கு எயிட் வரும்? இதில் டூ ஃபோர்ஸ் ஆர் எயிட் நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும், டூ ஃபோர்ஸ் ஆர் எயிட். ஆனால் பக்கத்தில் ஒரு ட்விஸ்ட் மைனஸ் ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ மைனஸ் வச்சுருந்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ப்ளஸ் எடுத்தால் பெரிய நம்பரை தான் எடுப்போம். ஆனால் இங்கே மைனஸ் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுவோம்? சின்ன நம்பரை நம்ம எடுப்போம். ஸோ சின்ன நம்பர் என்னும் போது இதோட ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ. முடிஞ்சிருச்சு. ஸோ இனிமேல் இந்த மாதிரி சம்ஸ் எல்லாம் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸோ நெக்ஸ்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான சம். ஸோ இந்த மாதிரி வந்து ப்ளஸ்ஸும் இல்லை மைனஸும் இல்லை, நம்மளுக்கு எல்லாமே ரூட்லேயே கொடுத்துருக்காங்க, எல்லாத்தையும் பெருக்கல் குறியிலேயே கொடுத்துட்டாங்க. என்னடா இது எப்படி பண்ணுறது அப்படின்னு கவலையப்படாதீங்க. இது இருக்கிறதுலே ரொம்ப சிம்பிளாக இருக்குது. இதில் கான்செப்ட் ஒன்றே ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க. எல்லாத்துலேயும் ஒரே நம்பர் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எல்லாத்துலேயுமே வந்து சேம் நம்பராக இருக்கா? ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எல்லாத்துலேயுமே வந்து சேம் நம்பராக இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் இன்டூ சிம்பிளில் எல்லாமே இன்டூவில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இருந்ததுன்னா, இந்த மாதிரி வந்து ரூட் த்ரீ அதுக்குள்ளேயே ஒரு ரூட் த்ரீ இருந்தது அப்படின்னும் போது இதோட ஆன்சர் என்னன்னா த்ரீன்னு தான் இருக்கும். ஏன்னா ரூட்டோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை டூ. ஸோ இது வந்து சிம்பிளாகவே இல்லை. ஸோ ஒன் பை டூ இதோட இது ஒரு ஒன் பை டூ, இது ஒரு one by two. One by டூவும் ஒன் பை டூவும் ப்ளஸ் பண்ணால் நம்மளுக்கு என்ன வரும்னா டூ பை டூ இன்டூ ஒன்னுன்னு வரும். ஓகேவா? ஸோ அதோட கான்செப்ட் ஜஸ்ட் வந்து ரூட்டோட வேல்யூ, ரெண்டு ரூட்டோட வேல்யூ நம்மளுக்கு இன்டூ பண்ணும்போது அதோட வேல்யூ என்னன்னா ஒன்னுன்னு தான் வரும். ஸோ அப்போ என்னன்னா இந்த ரூட்டை இந்த ரூட்டை கேன்சல் ஆகிட்டு நம்மளுக்கு வெறும் என்னன்னா வெறும் த்ரீ தான் ஆன்சராக வரும். நீங்கள் கான்செப்ட் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே நம்பராக இருக்கா, ரூட்டு கரெக்டாக இருக்கா, இன்டூல இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தயங்கவே வேணாம், உள்ள என்ன நம்பர் இருக்கோ அதுதான் உங்களோட ஆன்சராக வரும். ஸோ இந்த மாதிரி சிம்பிளான சம்ம, இந்த சம்மெல்லாம் வந்து எந்த டாபிக்கு கீழே வரும் அதுன்றதான் நான் சொல்லிடுறேன். ஏன்னா டாபிக் ஆல்ரெடி நான் போன வீடியோக்கு முந்தின வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ லாஸ்ட்டாக நான் கொடுக்குற வீடியோ லாஸ்ட்டில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இது எண்கள் என்ற டாபிக்ல தான் வரும். ஸோ மோஸ்ட்லி வந்து நம்பர்ஸ்ன்ற டாபிக்ல தான் நம்மளுக்கு சுருக்குகள்லாம் கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி சம்ஸு நீங்கள் வந்து கண்டிப்பாக போட்டு பாருங்க. இனிமேல் இந்த வீடியோ பார்த்துட்டதுக்கு அப்புறம் இனிமேல் அதை கஷ்டம் நீங்கள் நினைக்கவே மாட்டீங்க. கண்டிப்பாக டுவெண்ட்டி ஃபைவ் அபோவ் நம்ம எடுப்போம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக அப்லோட் பண்ணிடுறேன். உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வேணும், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு தனித்தனி சப்ஜெக்டில் வேணும், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நம்ம அனலைஸ் பண்ணி தான் இனிமேல் கரெக்டாக நம்ம படிக்கிறோம். ஸோ இனிமேல் எப்படி படிச்சிருங்களோ, இதுக்கு முன்னாடி எப்படி படிச்சிங்களோ உங்களுக்கு சிங்கிள் டிஜிட்ல மேக்ஸ்லலாம் மார்க் வந்திருக்கும். இனிமேல் அந்த டவுட்டே வேண்டாம். டுவெண்ட்டி ஃபைவ் அபவ் நம்ம எடுக்கிறோம் கன்ஃபார்மாக. ஸோ நம்மளோட MESMERIZE ACADEMY உங்களுக்கு இருக்குது. ஸோ இனிமேல் வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வேணும்னா நம்மளோட கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் கேளுங்க. ப்ளஸ் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நான் என்ன வீடியோ போடணுன்றதை சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.